விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய முன்னிலையில் ஆதவ் அர்ஜுன் என்பவர் வந்து அந்த கட்சியில் இணைந்திருக்கிறார். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பதிமூன்றாவது துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இனிமே அவர் கட்சி பணியை வந்து மிக வேகமாக ஆற்றுவார் சொல்ல ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து மிகப்பெரிய சர்ச்சை வந்து பற்றி கொண்டது. பல்வேறு தரப்புல இருந்து விமர்சனங்கள் அதிக அளவுல வந்துட்டு இருக்கு. அந்த பல்வேறு தரப்பட்ட தரப்பு யார், அந்த விமர்சனத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது யாருன்னு உற்று நோக்கி பார்க்கும்போது அவர்கள் சங்கிகளாகவும் தம்பிகளாகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்னமோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது அக்கறை இருக்கிறது போன்றும், பட்டியலினத்து சமூகத்தின் மீது இவர்களுக்கு அக்கறை இருக்கின்றது போலவும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் மீது அக்கறை இருக்கிறது போலவும் காட்டிக்கொண்டு இவர்கள் இன்று விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். ஐம்பது கோடிக்கு ஆதவ் அர்ஜுன் கட்சியை அடமானம் வச்சுட்டாரு, ஒரு சீட்டுக்காக திமுக கிட்ட அடமானம் வச்சுட்டாரு அப்படின்ற அவதூறுகளை இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முழுக்க முழுக்க இவர்கள் மீது இந்த வன்மத்திற்கு மீது பின்னாடி இருக்கக்கூடியது சாதி ஒன்றுதான். சாதியவாதிகளும் மதவாதிகளும் இவர் மீது அவதூறுகளை வாரி இருப்பதில் வல்லவர்கள். ஐம்பது கோடிக்கு இவர்கிட்ட போய் கட்சியை அடமானம் வைக்கின்ற அவசியமே கிடையாது. கட்சியை அடமானம் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்க பிஜேபிக்கார அமைச்சர் பதவி தர ஐநூறு கோடி ரூபாய் பணம் தரணும்னு ஏமா வந்து ஆசை போக்கு காட்டினால திருமாவளவன் கிட்ட, அப்பவே அவர் கட்சியை பாஜக பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டு போயிருக்கலாம். ஐநூறு கோடி பணம் வாங்கியிருக்கலாம், அமைச்சர் பதவி வாங்கியிருக்கலாம். ஏன் இன்றைக்கு இந்த அம்பேத்கரத்தை ஏற்றுக்கொண்டேன் முற்போக்குவாதிகள் சொல்லிக்கக்கூடிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல தலித் அமைப்புகள் பிஜேபி போடும் எச்சில் எலும்புக்கு ஆசைப்பட்டு அவர்களுடைய காலை சுற்றி வரும்பொழுது இந்தியாவிலேயே பிஜேபியை கொள்கை ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது. அதனுடைய தலைவர் இருக்கிறார். அவர் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்பு எந்த கொள்கையின் கீழ் நின்றாரோ இன்று வரைக்கும் அந்த கொள்கையிலிருந்து அவர் நழுவவில்லை. அவர் சனாதனத்தை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, சாதிய பாகுபாடுகளை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஐம்பது கோடிக்கு ஆதவ் அர்ஜுன் கிட்ட போய் கட்சியை அடமானம் வைக்கின்ற அவசியம் இவருக்கு கிடையாது. கட்சியை அடமானம் வைக்கணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கே அவர் பிஜேபி கிட்ட ஐநூறு கோடி வாங்கிட்டு அமைச்சர் பதவி வாங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொண்டு போய் சனாதனத்தின் பக்கம் தள்ளி விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் இன்றைய வரைக்கும் அப்படி செய்யலையே. சனாதனவாதிகளின் சாதியவாதிகளின் முகத்திரை ஒவ்வொரு நாளும் கிழித்து கொண்டிருக்கிறாரே. இப்போ இந்த விமர்சிப்பவர்கள்லாம் என்ன பொச்சரிச்சல்னாக்க, இந்த மக்களின் மீது அக்கறை கிடையாது இவர்களுக்கு. இன்னும் இந்த மக்களின் மீது அக்கறை இருக்கிறதாக இன்னைக்கு காட்டுக்குட்டி விமர்சிக்கிறாள்ல, தலித் மக்களை கொண்டு போய் திமுக அடமானம் வச்சான்னு பேசிட்டு இருக்கானுங்கல்ல, அந்த தலித்துகளுடைய குடிசை கொளுத்தும் போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த தலித்துகள் வந்து வெட்டி கொல்லப்படும் போது நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அந்த தலித்துகள் வந்து இப்ப சாதிய பாகுபாட்டினால் எங்கேயும் நுழையக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு பெருசா பேச வந்துட்டீங்க. வீடு எரியும் போது அவனுடைய குடிசை குடிசை கொளுத்தப்படும் போது நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என்ன மயிர பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா என்ன?
அன்றுக்கெல்லாம் களத்தில் இறங்கியவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவரின் பின்னாடி இந்த பட்டியலின சமூகம் அணி திரண்டு நிற்கிறது. அவர்கள் வந்து ஒரு நமக்கு ஒரு தலைவன் கிடைச்சிட்டான், நம்ம நம்முடைய கவலைகளை போக்குவதற்கு, நம்முடைய கருத்துக்களை எடுத்து போய் மக்கள் கிட்ட சேர்க்கறதுக்கு நம்முடைய வலிமையான ஒரு ஒரு குரலாக திருமாவளவன் இருக்கிறார்னு சொல்லிட்டு அந்த பட்டியலின சமூகம் நம்புகிறாங்க. எல்லா சமூகத்திலும் புல்லுருவிகள் இருப்பாங்க. அந்த மாதிரி பட்டியலின சமூகத்திலும் சில புல்லுருவிகள் இருக்கிறது. பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் கும்பல் போடுகின்ற எச்சில் எலும்புக்கு ஆசைப்பட்டு விமர்சிப்பவர்கள் இருக்கிறார்கள். அனைவரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். சாட்டை துரைமுருகன் வந்து இன்னைக்கு என்ன சொல்றாருனாக்க, ஆஹ் வன்னி அரசுக்கெல்லாம் இந்த சீட்டு கொடுத்துட கூடாதா, இப்ப ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து நீங்க வந்து ஒரு எம்பி சீட்டு வாங்கி கொடுக்க போறீங்க, அவரை பொது தொகுதியில நிறுத்தி வைக்க போறீங்க, அந்த எம்பி தொகுதியை நீங்க ஏன் வன்னியரசுக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருக்கிறார். அதே சாட்டை துரைமுருகன் சில நாட்களுக்கு முன்னே என்ன தெரியுமா பேசினாரு, நான் திருமாவை மட்டும் தான் மதிக்கிறேன், வன்னியரசுலாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி பேசினாரு. ஆனா இன்னைக்கு வன்னியரசுக்கெல்லாம் கொடுக்க கூடாதா அப்படின்னு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினாரு. அதாவது இதை குத்தி விட்டு வேடிக்கை பாக்குற வேலை. சாட்டை நீ குத்தி விட்டு வேடிக்கை பாக்குறதுன்ற அனைவருக்கும் தெரியுது. சாட்டை, உன் சேட்டைகளை எல்லாம் வேற எங்கேயாவது வைத்துக்கொள். ஏன் நீ விஜயலட்சுமி விளக்கு பிடிச்சி மாமா வேலை பார்த்த கதையெல்லாம் சொல்லலாமா? நீ விஜயலட்சுமி பேரம் பேசி அந்த ஆடியோலாம் உன் கதை நாருந்துச்சு, அதை பத்தி பேசலாமா? நீ விஜயலட்சுமி மாமா வேலை பார்த்த பயணி, விளக்கு பிடிச்ச பயணி, நீ பேசலாமா இதை பத்தி? சொல்லு. ஈழ தமிழர்ல இருந்து வெளிநாடு புலம்பெயர்ந்த தமிழர்ல இருந்து பணத்தை வாங்கி தின்ற பிணந்திண்ணி பயல்கள் நீங்க. நீங்க இதை பத்தி பேசலாமா? உங்க கதையை பேச ஊரே நாரிடும், அது தெரியுமா? அப்போ நீங்க யாரை விமர்சிக்கணும், எப்படி விமர்சிக்கணும்ன்ற ஒரு வரையறை இருக்கிறது. ஏன் இத்தனை வருஷம் இப்ப ஆவண ஆணவ கொலையெல்லாம் நடந்து நீ போய் போராட்டம் பண்ணியா, இல்ல உன் கட்சி போய் போராட்டம் பண்ணதா? எத்தனை போராட்டங்கள் நீங்க நடத்துறீங்க தலித் மக்களுக்காக? இதுக்கு இப்போ திருமாவளவன் மீது இதுக்கு முன்னாடி வந்து சில விமர்சனங்கள் இருந்தது. இவர்கள் வந்து தனி தொகுதியோட நீங்க நிறுத்திக்கணும், நீங்க உங்களால பொது தொகுதியில போட்டியிட முடியுமா, தனி சின்னத்துல போட்டியிட முடியுமா, அந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டீங்க. திருமா அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டு பொது தொகுதியில வாங்கி ரெண்டு பொது தொகுதியிலும் வெற்றி பெற்று காமிச்சிருக்கார். அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்பது சாதிய கட்சி அல்ல, இது அனைவருக்கும் பொதுவான கட்சியா மாறிக்கிட்டு வருது. அந்த முயற்சியை அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாடி வந்து திருமாவளவன் என்ன பண்ணாருனாக்க, தன்னுடைய கட்சியிலிருந்து உயர் பொறுப்பிலிருந்து அடிமட்ட பொறுப்பு வரைக்கும் மொத்தமா கலைச்சாரு. கலைச்சிட்டு யாருனாலும் வந்து எங்க கட்சியில இணைஞ்சிங்க, இது சாதி கட்சி இல்ல, யாருனாலும் இணைஞ்சிங்கன்னு ஒரு பொது அறிவிப்பை வெளியிட்டாரு. அப்படி இணைந்த பல பேர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்காங்க. மிகப்பெரிய பொறுப்புகளில் கூட இருந்துக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இதுதான் முக்கியமான பதவிகள். இப்ப கூட ஆதவ் அர்ஜுனுக்கு ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுத்தது வந்து துணை பொதுச் செயலாளர் தான். அது எத்தனாவது? பதிமூணாவது துணை பொதுச் செயலாளர். சரி, நீங்க என்ன நினைக்கலாம், என்னடா இவனுங்க பணக்காரர் வந்தோடனே தான் இடம் கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன் இதுக்கு முன்னாடி பணக்காரர்களுக்கு திடீர்னு வந்ததுக்கு இடம் கொடுக்கவே இல்லையா, இல்ல பதவி கொடுக்கலையா? எஸ் எஸ் பாலாஜில கோடீஸ்வரர் முன்னாள் முன்னாள் எம்எல்ஏவோட மகன் இல்லையா, அவர் கட்சியில சேர்க்கலையா, அவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுக்கலையா? அப்ப இவர் மட்டும்தான் பணக்காரரா இருந்தாலும் சீட்டு கொடுத்தாங்க நீங்க பேசுறீங்களா? ரவிக்குமார்லாம் வந்த உடனே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. நம்ம ஆரூர் ஷானவாசுக்கெல்லாம் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. இந்தியாவிலேயே எந்த தலித் கட்சி தாங்கள் பட்டியலின சமூகத்திற்காக போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய தலித் கட்சி பொது தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கு. எத்தனை பொது தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கு? அந்த தைரியம் யாருக்கு வரும் சொல்லுங்க? நீங்க அவர் வந்து தனி தொகுதிக்கு தான் நீங்க தகுதியானவர் சொன்னீங்க, பொது தொகுதியில உங்களால போட்டியிட முடியுமான்னு கேட்டீங்க. பொது தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்ப தனி தொகுதியில் மட்டும்தான் இவர்கள் போட்டியிடணும்ன்ற பிம்பத்தை இவர்கள் உடைத்திருக்கிறார்கள். நீங்களாம் உங்களை எல்லாம் சாதி கட்சி, நீங்களாம் சாதி கட்சி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாங்க சாதி கட்சி இல்லைன்னா பொதுவானவங்கடா, அதனால தானே எல்லா சமூகத்தையும் நாங்க எங்க கட்சியில இணைக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனை இணைச்சிருக்காங்க. சரி, ஆதவ் அர்ஜூன் வந்து புதிதாக வந்தவரா? இல்லையே. கடந்த எட்டு வருடமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுக்கு பழக்கமானவராக இருக்கிறார். கடந்த இரண்டு வருடங்களாக அந்த கட்சி பணிகளுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் தீவிரமாக மும்முரமாக செயலாற்றி இருக்கிறார். அதனால்தான் இப்ப அவருக்கு வந்து கட்சி பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை திடீர்னு வந்தவங்களுக்கு பதவி கொடுத்திருந்தா சொந்த கட்சியிலே அந்த முணுமுணுப்பு எழுந்திருக்கும் இல்ல? ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அப்படி எந்த ஒரு முணுமுணுப்பும் எழவில்லையே, எந்த ஒரு விமர்சனமும் உட்கட்சியிலிருந்து எழவில்லையே. விமர்சிக்கிறவங்களாம் சுத்தி இருக்கிறவங்க தானே. இவர்கள் என்னவோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதோ திருமாவளவன் மீதோ அக்கறை இருக்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை இல்ல கட்டமைச்சுக்கிறாங்க. ரெண்டு சீட்டுக்கு போய் அடமானம் வச்சுட்டாரு. நீங்க ஏன் கூட்டணி போறீங்க, ஏன் கூட்டணி போறீங்க, ஏன் தனிச்சு நிக்க வேண்டியதானே? ரெண்டாயிரம் வருஷமா இவன் தனிச்சு தான்டா நின்னுகிட்டு இருந்தான். இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து வரான்னு சொல்லி தானே கூட்டணிக்கு போறான். இப்ப நீ திரும்பவும் நீ தனிச்சு நிக்கத்தானே தனிச்சு நிக்கிறதான கேள்வி கேட்பதன் மூலமாக இவர்கள் தனித்து விடப்படணும், இவர்கள் தனித்து நின்றால் இவங்க தலித்து கட்சி, இவர்கள் தலித்துகளுமான மட்டுமான கட்சி அப்படின்னு முத்திரை குத்துவதற்காக தான் நீங்க தனிச்சு நில்லுங்க தனிச்சு நில்லுங்கன்னு சொல்றீங்களே தவிர அவர் மீது இருக்கிற அக்கறையோ பட்டியலின சமூகத்தின் மீது அக்கறையோ கிடையாது. நீங்க தனியா நில்லு தனியா நில்லு நீ துரத்துற, டேய் நான் அவங்க கூட சேர்ந்து நிக்கிறேன் கூட்டணியில் வந்து நிக்கிறாரு, அவ்வளவுதான். சரி, வேறு என்ன அரசியல் இவரால் பண்ண முடியும்? திருமாவளவனை போன்ற பல்வேறு பகுதியிலிருந்து நெருக்கடி அனுபவிக்கக்கூடிய தலைவர் இந்தியாவிலே கிடையாது. ஒன்று மதவாதிகளுக்கு எதிராகவும் களமாடணும், இன்னொன்று சாதியவாதிகளுக்கு எதிராகவும் களமாடணும், மொழி வழி மாநிலங்களுக்கு எதிராகவும் இவர் களமாடணும். இவர் இவர் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் அது வந்து ரொம்ப டிபிகல்ட்டானது. நிறைய படித்தவர்களை கூட இவருடைய நுண் அரசியல் வந்து புரிஞ்சுக்க முடியல இவர்களால. அந்த அளவுக்கு இவர்கள் சாதி வெறி பிடித்து அலையிறார்கள். அப்படிதான் சொல்லணும். மதவாதத்தையும் எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும், சாதியவாதத்தையும் எதிர்க்கணும், இங்க இருக்கக்கூடிய சாதிய அமைப்புகளையும் எதிர்க்கணும். அப்போ மாநில உரிமைகளுக்காகவும் போராடணும். நீங்க என்னமோ சொல்றீங்க, நீங்க வந்து தலித் என்ற வார்த்தையை அவர் உபயோகிக்கிறாரு, ஏன் பறையர்னு சொல்ல மாட்டாரு? ஏன் அவர் பறையர்னு சொல்லணும்? ஏன் அவர் பறையர்னு சொல்லணும் சொல்லு? எதற்காக சொல்லணும்? அதை வச்சு அவரை சாதி தலைவரா ஒரு சாதிக்கான தலைவரா நீங்க அடக்கி வைக்கிறதுக்காக தான் இந்த சொல்றீங்களே தவிர அவர் என்னமோ அவர் சமூகத்துக்கு என்னமோ பாடுபடாத மாதிரியும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஏன் தமிழகத்தில் இத்தனை ஆண்டு காலம் நடைபெற்று வந்த அடக்குமுறைகள், தலித்து மீது அடக்குமுறைகள் மீது எத்தனை கட்சிகள் நீங்க போராட்டம் பண்ணிருக்கீங்க? எத்தனை பேர் நீங்க தெருவில் நின்று குரல் கொடுத்திருக்கீங்க? இன்னைக்கு அவரை கேள்வி கேட்டு வந்துட்டீங்க.
சொல்லுங்க, இது நியாயமா? அப்போ இவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது, அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமான கட்சியா தங்களை நிறுவிக்கொண்டு காட்டிக் கொண்டு வருகிறது. அது இவர்களுக்கு பிடிக்கல. அந்த வைத்தெரிச்சலின் விளைவுதான் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எதிரியாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கூட இவர்களை விமர்சிக்கவில்லை. இவர்களை விமர்சிக்கவில்லையே. பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய வேலையை அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப விமர்சிப்பது யார்? இந்த சங்கிகளும் தங்கி தம்பிகள் குரூப்பும் தான். இந்த ரெண்டு குரூப்பு தான் விமர்சிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தனியா நில்லுங்க அப்படின்னு சொல்றது. நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க? நீ ஏன் அவரை ஒதுக்கி வைக்க பாக்குற? அவர் சேர்ந்து நிற்க பாக்குறாரு. அவர் அனைத்து கட்சியிலையும் அனைத்து மக்களும் யாருனாலும் என் கட்சியில வந்து சேரலாம்ன்றாரு. நீங்க அவர் பறையருக்கான தலைவரா ஒதுக்கி வைக்க பாக்குறீங்க. ஒரு சமூகத்தை பற்றி மட்டும் பேசணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், விளிம்பு நிலை சமூக மக்கள், அதிகார வர்க்கத்தினால் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. அப்ப இந்தியா முழுவதும் பேசக்கூடிய ஒரு தேவை அவருக்கு இருக்குது. அவர் தமிழகத்தோடு சுருங்கி விட அவர் விரும்பவில்லை. ஏன்னா தமிழகத்துல மட்டும் தலித்துகள் இல்லை, தமிழ் தமிழகத்துல மட்டும் ஒடுக்கப்பட்டவன் கிடையாது, தமிழகத்துல மட்டும் சாதிய கொடுமைகளால் அனுபவிப்பவன் கிடையாது, தமிழகத்துல மட்டும் சாதிய கொடுமைகளால் அந்த ஈழலை சுமந்து நிற்பவன் கிடையாது. இந்தியா முழுவதும் அந்த தாழ்த்தப்பட்டவன் இருக்கிறான், இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்டவன் இருக்கிறான், இந்தியா முழுவதும் விளிம்பு நிலை சமூக மக்கள் இருக்கிறார்கள், அதிகாரத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அனைவருக்குமான குரலை எழுப்புவதற்கான தேவை இவருக்கு இருக்குது. சரி, இவங்க இது ரொம்ப சிம்பிளா பேசிடுவோமே, ரொம்ப சிம்பிளா பேசிடுவோமே. இவர் மீது என்ன அப்படி உங்களுக்கு அக்கறை? இந்த பட்டியல் இந்த சமூகத்தின் மீது உங்களுக்கு என்ன அக்கறை? இவ்வளவு ஆணவ கொலைகள் நடந்தது, கண்டிச்சு ஒரு கண்டன அறிக்கை விட்டீங்களா? இல்ல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? இல்ல அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்த ஆதிக்க சாதியின் மீது நீங்கள் விமர்சனங்கள் தான் வச்சீங்களா? நீங்க கடந்துல போனீங்க. அந்த ஆணவ கொலையில நீங்க என்னன்னு சொன்னீங்க? குடிபெருமை கொலைன்னு சொன்னீங்க. குடிபெருமை கொலை அப்படின்னு பேரை தானே மாத்துறீங்க, அதோடைய வன்மம் தீரவில்லையே. அப்போ ஆதவ் அர்ஜுன் என்பது திடீர்னு பணக்காரர் கிடையாது. லாட்டரி மார்டின் ஊழல் பேர் வழியா அவர் வந்து மக்களை வந்து ஏமாற்றுகிறாரா? லாட்டரி விற்பனை செய்கிறாரா? அது அவரு அவருடைய குடும்ப வேலை, அவருடைய சொந்த தொழில், அவருக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவருக்கு மகன்கள் இருக்கிறாங்க, அந்த சொத்துக்களை வாரிசுக்காக அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறாரு ஆதவ் அர்ஜுன், அவ்வளவுதான். ஆதவ் அர்ஜுன் வந்து பெரிய பணக்கார பெண் மூலமா கிடையாது. அவர் திருச்சி மாவட்டத்துல ஒரு கிராமத்துல பிறந்தவர் தான். அவருடைய தந்தை ஒரு விவசாயி தான். சிறு வயதிலே தந்தையும் தாயும் இழந்துட்டாரு. கவர்மெண்ட் பள்ளியில தான் படிச்சாரு. சிறந்த கூடைப்பந்து வீரரா இருக்கிறாரு. இப்ப தமிழகத்தின் கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவரா இருக்கிறாரு. இந்திய கூடை கூடைப்பந்து சங்கத்தினுடைய சம்மேளனத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. தமிழக ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் ஒரு விளையாட்டு வீரர். அவர் படிச்சது வளர்ந்தது எல்லாமே அந்த விளையாட்டு கோட்டாவில தான் வளர்ந்தது ஆளு. அவருடைய உழைப்பின் மூலமாக இந்த நிலையை அடைந்திருக்கிறாரே தவிர இவர் ஒண்ணு லாட்டரி விற்பனை செய்யல. அவரு மாமனார் அந்த தொழில் செய்கிறார். அவங்க வீட்டுல பொண்ணை கட்டந்தால இவரை விமர்சிப்பது என்பது எந்த விதத்திலையும் சரியாகாது. சரி, இவன் கட்சிக்குள்ள இருக்கிற இந்த சாட்டை அவன் கட்சிக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்தே பெரிய பஞ்சாயத்து. இவனுங்க விளக்கு பிடிச்ச கதை, இவனுங்க கூட்டி கொடுத்த கதை, இவனுங்க பணம் செட்டில் பண்ண கதை அதே ஊர்ல நாறிட்டு கிடக்குது.
இவர் இவரை விமர்சிக்கிறாரு, அவர் அவர் விமர்சிக்கிறாரு. கட்சி தலைமைக்கு தெரியாம கோடிக்கணக்கான பணத்தை இவன் சுருட்டிக்கிறான்னு என்ஐஏ சொல்லுது. அப்ப இவங்களுக்கு பஞ்சாயத்தே பெரிய பஞ்சாயத்தே இருக்குது. இவனுக்கு கட்சிக்குள்ள அப்படி எந்த ஒரு விமர்சனமும் வரல. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள எந்த ஒரு புகைச்சலும் எந்த ஒரு விமர்சனமும் அவருக்கு கட்சிக்குள்ளே வரல. அவங்க எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் வந்து கட்சி பணியை ஆற்றிருக்கிறாரு. திருமாவளவனுக்கு எட்டு வருடங்களாக அவர் பழக்கமாகி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது வந்து நீங்க திடீர்னு இவர்கள் மீது அக்கறை இருப்பது போன்ற பொங்குவது போலித்தனம், இவர்களை சிறுமைப்படுத்த பார்ப்பது. என்னடா இவன் இவெல்லாம் நாலு எம்எல்ஏ வச்சிருக்கிறானே, இவெல்லாம் ரெண்டு எம்பி வச்சிருக்கிறானே, அடுத்து மூணு எம்பி கேட்கிறானே, இவனோட கூட்டணி வலுவா இருக்குது, இவன் போற இடம் வெற்றியா இருக்குது என்ற பொச்செரிச்சல், வைத்தெரிச்சல், அதுதான் காரணமே தவிர இந்த தலித்துகளின் மீதோ திருமாவளவனின் மீதோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதோ இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் துளியும் கிடையாது. அதுதான் உண்மை. இந்த சாதி வெறி கும்பலும் மதவெறி கும்பலும் எப்படி அவதூறுகளை வாரி இறைக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்கிறீங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களும் சரி, அவரை பின்பற்றக்கூடிய அவர் சார்ந்த சமூகமும் சரி, மிக தெளிவாக மிக வலுவாக அவர் பின்னாடி நிற்குது. அவர் யாருக்கு கையை காட்டுறாரோ அவருக்கு வாக்களிக்க அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. அதற்கு ஒரே காரணம், இத்தனை ஆண்டுகளில் தங்களுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்வதற்கு இந்த சமூகத்திலே ஒரு ஆள் இல்லை அப்படின்னு அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு அடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஓங்கி குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். ஒட்டுமொத்த மக்களும் அவருடைய ஒற்றை குரலுக்காக அடங்கி போவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதுலயே ஒரு சில தற்குறி கும்பல்கள் இருக்குது. இந்த கும்பல்கள் வந்து சைட்ல குச்சி விட்டு கிளப்பிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணலாமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கும்பல்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை அனைத்தும் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அனைத்து விஷயங்களும் தவிடு பொடியாக்கப்படுவோம். இதுல மூன்று எம்பிக்கள் நிச்சயமாக, குறைந்தது ரெண்டு எம்பிக்கள் இவர்கள் தனிச்சின்னத்துல இவர்கள் போட்டியிட்டு வெல்ல போகிறார்கள். இவருடைய கட்சிக்கு, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்கு தேர்தல் அங்கீகாரம் இந்த முறை வழங்கப்படும். தேர்தல் ஆணையத்தால் இவர்கள் கட்சிக்கு அங்கீகாரம் இந்த முறையில் வழங்கப்படும். நிச்சயமாக இரண்டு எம்பி தொகுதிகளை இவர்கள் வெல்வார்கள். அதுல ஒரு எம்பி தொகுதி பொது தொகுதியாக இருக்கும், ஒரு எம்பி தொகுதி தனி தொகுதியாக இருக்கும்ல, எந்த சந்தேகமும் கிடையாது. அதிகபட்சம் மூன்று வழங்கலாம், குறைந்தபட்சம் இரண்டு தொகுதி வழங்கலாம். இரண்டு தொகுதிகளுக்கு கீழே நிச்சயமா கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அவரை வெற்றி பெற செய்வதற்கு, அவருடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு நிச்சயம் அந்த சமூக மக்கள் அவர்களுக்கு மிக வலுவாக பாதுகாப்பாக பின்னணியில் நிற்பாங்க. பொது சமூகம் திருமாவை பொது தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டது. மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணைவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த பொச்செரிச்சல்ல தான் இவனுங்கெல்லாம் விமர்சனத்தை இந்த விமர்சனத்தை கொண்டு வந்து வைக்கிறானுங்க. கட்சியை அடகு வச்சுட்டாரு, ஐம்பது கோடிக்கு வச்சுட்டாரு, அப்படி இப்படின்னு. ஆனால் இந்தியா முழுவதும் பரவி இருக்கக்கூடிய இந்த சனாதனத்தை இந்தியாவிலேயே துணிச்சலோடு இன்று வரை அவருடைய முப்பத்தி மூன்று வருடமாக துணிச்சலோடு களத்தில் நின்று எதிர்க்கிற ஒரே தலைவராக திருமாவளவன் தான் இருக்கிறாரு. இன்றைக்கும் அவர் பிஜேபி கிட்ட வேலை போகல. உங்களை மாதிரி அண்டர் கிரவுண்ட் வேலை வச்சுக்கிட்டு அவர் விலை போகல. இப்ப கூட சாட்டை துரைமுருகன் இருக்கிறார்ல, அவர் வந்து கோவில்களை வந்து அரசு கிட்ட இருந்து நீக்கணும், பொதுமக்கள்கிட்ட கொடுக்கணும் என்ற ஒரு மீட்டிங் ஒண்ணு வச்சாங்க சமீபத்துல. ஜி ஆர் சுவாமிநாதன், நம்ம கஸ்தூரி, திராவிடியா புகழ் கஸ்தூரி இருக்காங்கல்ல, அவர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இன்னும் சில நாலஞ்சு சங்கிகளும் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல சாட்டையும் போய் கலந்துக்கிட்டான். எப்படி சங்கி கும்பல் கூட சாட்டையும் போய் கலந்துக்கிட்டான். அந்த லட்சணத்துல இருக்குது இவனோட லட்சணம். அது மட்டும் இல்லாம அந்த கொம்பன் ஜெகன் இருக்கான்ல, அந்த கொம்பன் ஜெகனை வந்து என்கவுண்டர்ல சுட்டு கொன்னாங்க. அதுக்கு வந்து சாட்டை துரைமுருகன் போய் முட்டு கொடுக்குறாரு. என்னன்னு, கொம்பன் ஜெகனை வந்து போலி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, கொம்பன் ஜெகனை கொன்றது வந்து தவறு, அவர் வந்து போலி என்கவுண்டர் பண்ணிக்கூடாது, அவர் வந்து திருந்திட்டாரு, மாலை போட்டிருந்தாரு, அப்படி இருந்தவர் ஏன் இவங்க சுட்டுக் கொல்லணும் அப்படின்ற ரீதியில ஒரு வீடியோ போட்டிருந்தாரு நம்ம சாட்டை துரைமுருகன். என்ன சாட்டை சாதி பாசமா சொல்லு? கொம்பன் ஜெகன் உங்க சாதின்றதால வீடியோ போட்டிருக்கியா? ஏன் தமிழகம் முழுவதும் என்கவுண்டர் நடக்கவே இல்லையா? தமிழகம் முழுவதும் ரவுடிகள் கொல்லப்படவே இல்லையா? திருந்திட்டானா? என்ன திருந்திட்டான்? எத்தனை பேர் உயிர்களை கொன்றிருப்பான், எத்தனை பெண்களினுடைய தாலியை அறுத்திருப்பான், எத்தனை பிள்ளைகள் அனாதையாகி இருக்கும். இவர் எல்லா தப்பையும் பண்ணுவாராம், எல்லா வழிப்பறி திருட்டுத்தனம் எல்லாம் பண்ணுவாராம், கடைசியில வந்து திருந்திட்டேன் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம், போலீஸ்காரங்க வந்து விட்டுட்டு போயிடணுமா? இதுக்கு நீ சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுற. ஏன் தமிழகம் முழுவதும் நடந்த என்கவுண்டருக்கு ஏதாவது வீடியோ போட்டியா? கொம்பன் ஜெகன் உன் சாதிக்காரன்றதால நீ வீடியோ போட்டிருக்க, அப்படிதானே? அப்போ நீ எல்லாம் சாதி வெறிகள், நீங்க எல்லாம் சாதி வெறிகள் பிடித்த நாய்கள் அப்படி என்பது வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரியும். நீ வந்து இந்த குத்தி விடுற கொடாஞ்சி விடுற வேலையெல்லாம் இங்க காட்டாத. யோகி தானே நீ, விஜய் விஜயலட்சுமிக்கு நீ விளக்கு பிடிச்ச கதை, நீ மாமா வேலை பார்த்த கதை, பணம் வாங்கி கொடுத்த புரோக்கர் கதை, எல்லா கதையும் தமிழக மக்கள் முழுவதும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. உன் கதையை நாரி போய் கிடக்குது. உன் கதையை ஒண்ணு நோண்டனாக்க செத்துருவ நீ தூக்க மாட்டேங்குது. நீ எல்லாம் ஏன் இந்த உலகத்துல ஒண்ணு கிடக்குற? அப்போ இந்த கும்பல்கள் திருமாவளவனையும் ஆதவ் அர்ஜுனையும் விமர்சிக்கக்கூடிய இந்த கும்பல்களுடைய ஒரே நோக்கம் திருமாவளவனை சிறுமைப்படுத்தணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியேனும் அதனுடைய நன்மதிப்பை இழக்க வைக்கணும்ன்றதான் ஒரே குறிக்கோளை தவிர இவர்களுக்கு பட்டியலின சமூகத்தின் மீதோ திருமாவளவன் மீதோ உள்ள அக்கறையால் இவர்கள் விமர்சிக்கவில்லை என்பதை இந்த தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். அதன் பின்புலத்தையும் அவர்கள் நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். நன்றி.